முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்த 2 ஆண்டு கால போரை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இஸ்ரேலில் எந்த இழப்பும் ஏற்படலையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது சார்.
இஸ்ரேலோட மொத்த லாஸ் அப்ராக்சிமேட்டாக 200 லட்சம் கோடி. அந்த லாஸை ரெக்கவர் பண்ணுறதுக்கு ஏற்கனவே ஏதாவது சம்மந்தம் இல்லாமல் ஒரு சுனாமி மாதிரியோ வேறு எர்த்குவேக்கு மாதிரியோ வேறு ஏதாவது வந்திருந்து அதில் லாஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா மற்ற நாடுகள்லாம் கை கொடுக்கும். இது போரில் இழந்தது இருக்கு இல்லையா, இதுக்கு வேறு நாடு உதவி பண்ணாது. இப்போ ட்ரம்ப் இருக்கிற சூழலில் வந்து அமெரிக்கா வந்து உதவி பண்ணுமான்னு தெரியல. அவர் அங்கேயே வந்து எல்லாத்துக்கும் டேக்ஸை போட்டு இதை போட்டு எடுத்து என் நாடு வந்து 37 ட்ரில்லியன் டாலரில் கடனில் இருக்கும். வெறும் கடனை வெறுமனே கடன் சொல்ல முடியாது, அந்த கடனுக்கு வந்து வட்டி கட்டணுமே.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
குறைஞ்சபட்சம் 5 வருஷம் ஆகும் இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு.
இஸ்ரேலை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, நிறைய உடஞ்சிருக்கு. அமெரிக்கா வந்து ஹெல்ப் பண்ண என்ன ஹெல்ப் பண்ணுவான்? ஆயுதம் கொடுப்பான். அதை தாண்டி வந்து சோத்துக்கு கொடுக்க மாட்டான். ஆமாம், அப்போது வந்து இப்போது இஸ்ரேல் வந்து கிட்டத்தட்ட சோத்துக்கு சிங்கி அடிக்கிற நிலைமை.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு கசாலி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
இந்த 2 ஆண்டு கால போரை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பக்கம் காசாவில் மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு. அதே போல் இஸ்ரேலில் எந்த இழப்பும் ஏற்படலையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது சார். அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
நம்ம முன்னாடி வந்து ஒரு இது பேசியிருக்கோம். இஸ்ரேலோட இழப்பு வந்து இந்த போன ஜூன்லையா Iran இஸ்ரேல் இப்போ 12 நாள் போர் இருக்குல்ல, அதில் வந்த இழப்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு காம்ப்ரிஹென்சிவ் லாசஸ். அது ஒரே ஒரு இது பில்டிங் இடிஞ்சது மட்டும் இல்லை, இவங்க வந்து அயன்டோமுக்கு யூஸ் பண்ணாங்க இல்லையா அந்த ராக்கெட்லேருந்து, அப்புறம் வந்து அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணாங்க இல்லையா அந்த ஏர்கிராஃப்டில் போயிட்டு அங்கே இதெல்லாம் யூஸ் பண்ணதுலேருந்து இதோட லாசஸ் எல்லாம் சேர்த்து ப்ளஸ் வந்து அவங்களுக்கு வருமானம் வந்து வராமல் இப்போ டேக்ஸெல்லாம் அதிகப்படுத்திருக்காங்க.
ஓ, இஸ்ரேலுக்குள்ள
வேட்டெல்லாம் இஸ்ரேலுக்குள்ளே வேட்டு வந்து முன்ன விட இப்போ வந்து வேட்டு வந்து அதிகம். இப்போ இந்த 2024-25க்கு வந்து வேட் அதிகம். உள்ள டேட்டா பார்த்தோம்னா முன்னாடி நம்ம சொன்னது வந்து ஒரு வேக நமக்கு வந்து கரெக்டான டீட்டெயில் கிடைக்காம இதெல்லாம் டோட்டல் போட்டு பார்க்கும்போது இஸ்ரேலோட மொத்த லாஸ் அப்ராக்சிமேட்டாக 200 லட்சம் கோடி அது சொன்னோம். அதில் வந்து எவ்வளோ கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் அதில் ஒன்றும் குறையவே இல்லை இஸ்ரேல் லாஸு. Hamas அப்படிங்கிறது வந்து காசா ஏரியாவில் மொத்தமே லாஸு, இருக்கிற மொத்த பில்டிங் போயிடுச்சு. 23 லட்சம் பேர் அங்கே இருக்காங்கன்னா ஒரு வீட்டுக்கு வந்து ஆவரேஜாக 5 பேர் நீங்கள் போட்டிங்கன்னா 4 லட்சம் வீடுகள். 4 லட்சம் வீடுகள் வந்து சில இடங்களில் வந்து ஒரு 50 வீடு, 25 வீடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எத்தனை டவர் பில்டிங், எத்தனை பில்டிங். அது போக கொஞ்சம் வந்து ஆலிவ் நில விவசாயம் பண்ணுற இடம் இதெல்லாம் இருக்குது. இப்படி கணக்கு பண்ணிங்கன்னா 90% எல்லாம் போயிடுச்சு ஆல்ரெடி. ஸோ நீங்கள் வந்து அதை வந்து இந்த காசா ஸ்ட்ரிப் வந்து மொத்தத்துக்கு கணக்கு பண்ணிங்கன்னா, உதாரணத்துக்கு சொல்லுமே, ஒரு 300 லட்சம் கோடின்னு வச்சுக்கோங்களேன், 300 லட்சம் கோடி லாஸ் காசாவுக்கு. ஓகே சரி, இப்போ இஸ்ரேலுக்கு வந்து 200 லட்சம் கோடிங்கிறது வந்து நீங்கள் இந்தியாவோட 4 வருஷ பட்ஜெட், 4-5 வருஷம், ஆல்மோஸ்ட் 4 வருஷ பட்ஜெட் ஓகே, இந்தியாவோட பட்ஜெட். ஓகே, இஸ்ரேலோட 8 வருஷ பட்ஜெட், 10 வருஷ பட்ஜெட், அதை ஆக்சுவல் கூட அதை கொஞ்சம் கணக்கு பார்க்கணும். அவ்வளோ லாஸு. அந்த லாஸை ரெக்கவர் பண்ணுறதுக்கு ஏற்கனவே ஏதாவது சம்மந்தம் இல்லாமல் ஒரு சுனாமி மாதிரியோ வேறு எர்த்குவேக்கு மாதிரியோ வேறு ஏதாவது வந்திருந்து அதில் லாஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா மற்ற நாடுகள்லாம் கை கொடுக்கும். ஓகே, ஏன்னா அந்த லாஸை ரெக்கவர் பண்ணுறதுக்கு. இப்போ நமக்கு வந்து குஜராத்தில் பூஜில் வந்து நிலநடுக்கம் வந்துச்சு, இதை வந்துச்சு, நம்ம எல்லா மக்களும் சேர்ந்து கொடுத்தாங்க. இங்கே சுனாமி வந்துச்சு, எல்லா மக்களும் வந்து ஓடி ஓடி வந்து எல்லாம் பண்ணாங்க. அதுக்கு வந்து எல்லா மற்ற நாடுகள்லாம் உதவி பண்ணும். இது போரில் இழந்தது இருக்கு இல்லையா, இதுக்கு வேறு நாடு உதவி பண்ணாது. அப்போ ரெக்கவரி, பேஸ் ஆஃப் ரெக்கவரி இருக்குல்ல, அது வந்து ரொம்ப டைம் எடுக்கும். அப்போ அவங்களே முண்டி முளைச்சி வெளியே வந்து அதுக்கப்புறம் அமெரிக்கா மாதிரி நாடு, அமெரிக்கா தான் மெயினாக அவங்க வந்து உதவி பண்ணணும். இப்போ ட்ரம்ப் இருக்கிற சூழலில் வந்து அமெரிக்கா வந்து உதவி பண்ணுமான்னு தெரியல. அவர் அங்கேயே வந்து எல்லாத்துக்கும் டேக்ஸை போட்டு இதை போட்டு எடுத்து என் நாடு வந்து 37 ட்ரில்லியன் டாலரில் கடனில் இருக்கும். வெறும் கடனை வெறும் கடன் சொல்ல முடியாது. அந்த கடனுக்கு வந்து வட்டி கட்டணுமே. சைனாவுக்கு வட்டி கட்டுறாங்க, அப்புறம் அரபு நாட்டுக்கு வட்டி கட்டுறாங்க. வட்டி கட்டி திரும்ப ஒரு பக்கம் வாங்கினா கூட வட்டி கட்டணுமே அஃபிஷியலாக. அப்படின்னு அவன் வந்து இன்னும் அள்ளி அள்ளி கொடுப்பான்னு தெரியாது. இப்போது கிட்டத்தட்ட 200 லட்சம் கோடிங்கிறது வந்து கன்ஃபார்ம் இல்லாத, ஆனால் ஓவராலாக ஒரு காம்ப்ரிஹென்சிவ் லாசஸ். அது போக இன்னும் இவ வந்து ரெக்கவர் ஆகி வந்து சேர்றதுக்கு, இஸ்ரேல் வந்து சேர்றதுக்கு குறைஞ்சபட்சம் 5 வருஷமாவது, இன்னும் 5 வருஷம் வேறு ஒரு நல்ல ஆட்சி நடந்து அக்கம் பக்கம் எந்த சண்டையும் எடுக்காமல் சமாதானமாகி கை கொடுத்து ரெண்டு பக்கமும் வந்து வெள்ளைப்புறாலாம் பறந்து அப்படி வந்தாலே குறைஞ்சபட்சம் 5 வருஷம் ஆகும் இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு.
இல்லை சார், இப்போது காசா வந்து நம்ம பார்க்குறோம் அந்த பில்டிங் இதெல்லாம் உடஞ்சிருக்குன்னு. ஆனால் இஸ்ரேலை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, நிறைய உடஞ்சிருக்கு. இப்போ காசாவில் வந்து துறைமுகம் கிடையாது, எது ஏர்போர்ட்டும் கிடையாது, சீ போர்ட்டும் கிடையாது. இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஏர்போர்ட்டு, சீ போர்ட், ஏர்போர்ட்லாம் அடிச்சிருக்காங்க. அது ஈஸியாக ரெக்கவர் பண்ணிடலாம் வச்சுங்க. சீ போர்ட்டில் வந்து கொஞ்சம் அடிச்சிருக்காங்க, அதையும் வந்து கட்டுமானத்தில் ரெக்கவர் பண்ணிடலாம். ஆனால் பொருளாதாரம் நீங்கள் வந்து இந்த இடிபாடுகள் மொத்தம் இடிபாடுகள் மட்டும் நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா அது வந்து
ஆனால் நீங்கள் சொல்றது பொருளாதாரத்தில் சொல்கிறீங்க.
பெருசாக வந்து ஒன்று ஒரு
இல்லை, ஒரு 50 பில்லியன் தான் சொல்கிறாங்க அது மீட்டெடுக்கிறதுக்கு
இல்லை ஒரு 5 லட்சம் கோடி, 8 லட்சம், அந்த அது அவ்வளோதான்.
காசால.
இல்லை, காசாவில் வந்து காசா மொத்தமும் லாஸு.
ஆமாம்.
அதை கணக்கே நம்ம அதை வந்து கணக்கே சொல்ல வேண்டியதில்லை. ஓகே, காசா மொத்தமும் லாஸு. மக்களோட வாழ்வு வந்து கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் வந்து முடிஞ்சு போச்சு. நீ வந்து சமாதானமாகி ஓகே ஆனால் கூட அவங்களுக்கு எவ்வளோ மருந்து மாத்திரை வந்து எவ்வளோ பேர் பிழைக்க போகிறாங்கன்னு தெரியாது. அதுபோக அந்த 4 லட்சம் பேருங்கிறது வந்து இப்போதைக்கு பின்னாடி வந்து கணக்கு வரலாம். ஆனால் அஃபீஷியல் கணக்கு வந்து 67,000 சொச்சம் பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. ஒரு 1,80,000 பேர், 1.5 லட்சம் பேருக்கு மேலே வந்து ஊனமாயிருக்காங்க.
ஓகே, இப்போ நீங்கள் இஸ்ரேல் சொல்கிறது வந்து பொருளாதார ரீதியாக ரொம்ப பின்னாடி
மொத்த பொருளாதாரம் ஒரு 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 ராக்கெட்டை அடிச்சு விட்டாங்கன்னா அவ்வளோ காசு போயிடுது அப்படின்னு 2 வருஷமாக ராக்கெட்டை அடியேன்னு அடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து காசா மேலே, இன்னொரு பக்கம் வந்து லெபனான் மேலே, இன்னொரு பக்கம் ஹவுத்திஸ் மேலே, அங்கே இது ஏமன் மேலே, அப்புறம் திடீர்னு பார்த்தா இதில் Iran இல் அடித்தாங்க, சிரியாவில் கொஞ்சம் அடித்தாங்க. இப்படி அது போக இந்த பீரியடில் வந்து இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆட்களை வர வச்சு எக்ஸ்ட்ரா ஆட்களுக்கு கொடுத்த சம்பளம் அது முக்கியம். அது ரொம்ப எக்ஸ்ட்ரா சம்பளம் இருக்குல்ல, இதெல்லாம் போய் இங்கெல்லாம் அது ஓவர் டைம் மாதிரி வச்சுங்களேன், எக்ஸ்ட்ரா சம்பளம் இதெல்லாம் மொத்தது கணக்கு பாருங்கள். இது வந்து செலவு வந்து அதிகரிச்சிருச்சு, வரவு பூரா கம்மியாயிருச்சு. அமெரிக்கா வந்து ஹெல்ப் பண்ண என்ன ஹெல்ப் பண்ணுவான்? ஆயுதம் கொடுப்பான். அதை தாண்டி வந்து சோத்துக்கு கொடுக்க மாட்டான். ஆமாம், அப்போது வந்து இப்போது இஸ்ரேல் வந்து கிட்டத்தட்ட சோத்துக்கு சிங்கி அடிக்கிற நிலைமை. நீங்கள் வந்து அது உள்ளுக்குள்ளே பார்க்கணும், பயங்கர மோசமாக இருக்குது.
இல்லை, அந்த அளவுக்கு போயிருக்கா சார்?
இப்போது நெத்தன்யாகு வந்து நீங்கள் ஒத்துக்கிற இதுனா Hamas வந்து ஓகே இருக்கட்டும், அவங்க வந்து ஆயுதத்தை ஒப்படைச்சிடட்டும், அங்கே வந்து நீங்கள் மொத்தத்துக்கு வந்து வெளியேறிடுங்க, நம்ம வந்து அந்த பீஸ் டாக்ஸ்லாம் முடிஞ்ச உடனே வெளியேறினா ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஒரு 45% வந்து அங்கேருந்து வெளியேறிடணும், அடுத்து வந்து ஒரு 40% வந்து அடுத்ததில் வெளியேறிடணும், பார்டரில் மட்டும் ஒரு 15% இருக்கும். ஓகே, இங்கே வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு 3 மாதமோ 6 மாதமோ 1 வருஷமோ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இந்த 15% வந்து வித்ட்ரா பண்ணிடணும். அப்போ மொத்தத்துக்கே வந்து காசாவில் வந்து அந்த பாலஸ்தீன் அத்தாரிட்டி மட்டும் தான் இருப்பாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து ஒத்துக்கிட்டாங்கன்னா அது எப்படி ஒத்துக்குவாங்க? உள்ளே வந்து பயங்கர அடி, ஒன்றுமே செய்ய முடியாது. மக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க, மக்கள் வந்து இப்போ போராட்டம் உள்ளுக்குள்ளே பண்ணிகிட்டே இருக்காங்கல்ல, புரட்சி வந்துருச்சு என்ன செய்வீங்க? எப்போவுமே நான் எப்பவும் சொல்கிறது உண்டு, எப்போ புரட்சி வரும்னா வயிற்று பசி, வாழ்க்கைக்கு வரும் வழி இல்லை அப்படின்னாலே எந்த நாடாக இருந்தாலும் புரட்சி வந்துடும். அந்த புரட்சி வந்து அடுத்து வந்து இஸ்ரேலில் வந்து வந்துருமோன்ற பயம். அதனால தான் இந்த இது சமாதானத்துக்கு அங்கே உள்ளே பார்த்தா பொருளாதார ரீதியாக அவ்வளோ மோசமாக இருக்காங்க. என்ன இஸ்ரேலுக்கு ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, என்னென்னா அமெரிக்காவில் வந்து இருக்கிற கிட்டத்தட்ட 63 லட்சம் யூதர்கள், உலக அளவில் இருக்கிற மிச்சம் வந்து 25-30 லட்சம் யூதர்கள். அப்போ இங்கே இருக்கிற ஒரு 70 லட்சம் பேரில் வந்து 20 லட்சம் பேர் வெளியே போயிட்டான்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணாலும் 1.5 கோடி பேருக்கு மேலே உலக அளவில் இருக்காங்க இல்லையா? இதில் இஸ்ரேலை தவிர வெளியில் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வசதியாக இருக்காங்க நிறையா.
அவங்க வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா சீக்கிரம் வந்து இஸ்ரேல் வந்து ரெக்கவர் ஆகும். இப்போ 200 லட்சம் கோடிங்கிறது என்ன சப்போர்ட் பண்ணாலும் நான் தான் சொல்கிறேன்ல, மினிமம் ரொம்ப சமாதானம் பண்ணால் கூட அந்த பழைய இஸ்ரேலுக்கு அளவுக்கு வர முடியாது. வர்றதுக்கு வந்து 15 வருஷம் ஆகும். ஆனால் ஓரளவு பரவாயில்லப்பா, நம்ம வந்து இப்போ கொஞ்சம் சீராக போகுது அப்படின்னு வர்றதுக்கு இன்னும் 5 வருஷம் ஆகும் குறைஞ்சபட்சம். இப்போ 2025னா 2030 இஸ்ரேல் வந்து பரவாயில்ல, என்னோடய பட்ஜெட் இவ்வளவு, செலவினங்கள் இவ்வளவு, பட்ஜெட்டில் வந்து வரவு இவ்வளவு, செலவு இவ்வளவு, எங்களுக்கு இது இப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ஆயுதம் விற்பனை வராது. ஏற்கனவே வந்து அயன்டோம் ஃபெயிலியர்னு ஆயுத விற்பனை வராது. அப்போ அவங்க வருமானம் குறைஞ்சிருச்சு. மிசைல் இருக்கு இல்லையா, அதில் அப்புறம் ஏர்கிராஃப்ட்டு, இது எல்லாமே வந்து இதெல்லாம் தாண்டி வந்து அவன் ஃபத்தாவாக இருக்கட்டும், அந்த ஏர்கிராஃப்ட் எல்லாமே அங்கே வந்து விற்கிறாங்க. சைனா வந்து ரொம்ப பெருசாக வந்து மார்க்கெட் பிடிச்சிட்டாங்க. ட்ரோன் எடுத்திங்கன்னா நம்பர் 1 வந்து இன்றைக்கி நான் கேள்விப்பட்டிருக்கேன், உலகத்தில் நம்பர் 1 வந்து துர்க்கி, நம்பர் 2 வந்து Iran. ஓகே, இவங்க ஸோ ட்ரோன் எல்லாம் அவங்க பண்ணுறாங்க. அப்புறம் அங்கங்கே ஈஸியாக மேனுஃபேக்சர் பண்ணிடுறாங்க. இப்போ வந்து இந்தியா வந்து இஸ்ரேலோட சேர்ந்து ட்ரோன் மேனுஃபேக்சர் பண்ணி கொண்டு போகிறாங்க. அது போகிற இங்கே இடையில தடுக்கிறாங்க, பிரச்சனை வருது. அது ஒரு பக்கம். என்ன பண்ணாலும் இஸ்ரேலை தாண்டி வந்து மற்ற எல்லாம் வளர்ந்துட்டாங்க. அப்போது இவங்களுடைய வியாபாரம் இருக்குல்ல, அந்த வியாபாரம் வந்து உங்கள் கடையில் வந்து அதே குவாலிட்டி உள்ளது வந்து உங்கள் கடையில் வந்து 100 ரூபா, இன்னொரு கடையில் வந்து 80 ரூபான்னு அங்கே வாங்க போகிறாங்க. இல்லை உங்கள் கடையில் உள்ள குவாலிட்டி இதை வாங்கியிருக்கோம், உங்களாலேயே வந்து உங்கள் இதை சமாளிக்க முடியலை அப்படின்னா அப்போ பக்கத்து கடையில் வாங்க போகிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ இவங்களுக்கான ஆயுத விற்பனை வந்து அடியோட பிரச்சனை. ஓகே, அது மிகப்பெரிய வருமானம். அதே மாதிரி மருந்து பொருட்கள் இங்கே பிரச்சனை வர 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 என்னாச்சுன்னா ஆல்டர்னேட்டிவ் தேடுவாங்கல்ல, அந்த ஆல்டர்னேட்டிவ் வந்து இந்தியாவாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், யூரோப்பியன் கண்ட்ரியாக இருக்கட்டும், வெஸ்ட் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரியாக இருக்கட்டும், எல்லோரும் இப்போ அதிகமாக டிபெண்ட் பண்ணுறது சைனாவை. ஓகே, இங்கே மருந்து பொருட்கள் இதுக்கு மூலப்பொருள் சைனா நிறையா இருக்குது. இந்த மருந்து ஃபார்முலேஷன் இருக்கு இல்லையா, என்ன பண்ணாலும் பேட்டன்ட் வச்சு என்னத்தை பண்ணாலும் ஓரளவு தான் வர முடியாது, அதுக்கு மேலே எல்லாமே மாறிடுச்சு. அப்போ மருந்து பொருட்களுக்கான வருமானம். அப்புறம் போர்ட்டில் ஹைஃபா போர்ட் இருக்கு இல்லையா, போர்ட்டு வந்து உண்மையிலே மிகப்பெரிய வருமானம் உள்ளது. இப்போ சூயஸ் கால்வாயில் வந்து இங்கெல்லாம் வர விட மாட்டேன்னு சொல்லி பிரச்சனை வந்துகிட்டே இருக்குல்ல, இந்த பிரச்சனை வரதில் பெரிய லாஸு. ஆனால் இந்த சம்மந்தம் இல்லாமல் இஸ்ரேல் அண்டு Hamas போரில் வந்து சம்மந்தமே இல்லாமல் தெருவில் போகிற அடி வாங்குவான் இல்லையா, அது மாதிரி மிகப்பெரிய அடி வாங்கியிருக்கிறது எகிப்து. எகிப்தோட மிகப்பெரிய வருமானமே சூயஸ் கால்வாய். அதிலெல்லாம் இந்த இந்த இஸ்ரேல் சம்மந்தப்பட்ட கப்பல் எதுவும் போகக்கூடாதுன்னு சொல்லி, அப்புறம் யூரோப் கப்பலில் வந்து இஸ்ரேலுக்கு சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லி இந்த பக்கம் போகக்கூடாமல் ஆக்கிட்டாங்கல்ல, அதில் மிகப்பெரிய அளவு அந்த லாஸஸ் வந்து இன்னும் வந்து கரெக்டாக தெரியலை. ஆனால் லட்சம் கோடியை தாண்டி தான். ஏன்னா அவனுடைய வருமானத்துக்கு அவனுடைய நிலைமைக்கு லட்சம் கோடியெல்லாம் ரொம்ப பெருசு அவங்களுக்கு. ஓகே, லட்சமாக 1 லட்சம் கோடி இல்லை, பல லட்சம் கோடி. ஆனால் அதுக்கான டீட்டெயில் எதுவும் வரலை.
ஆனால் சார், இப்போ இராணுவ ரீதியான பாதிப்புகள் அப்படின்றது என்னென்ன நடந்திருக்கு சார் இஸ்ரேலுக்கு?
இஸ்ரேலுக்கு வந்து நிறைய பேர் மெண்டல் ஆகிட்டாங்க,
ஓ, அதாவது இராணுவ வீரர்கள்.
இராணுவ வீரர்கள். அவங்களுக்கு வந்து சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் வந்து ஆல்ரெடி கொடுத்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அப்புறம் தரைப்படையாக போனால் வெற்றி அடைய முடியலை. ஓகே, அது போக வந்து நிறையா பேர் இராணுவ வீரர்கள் வந்து கன்ஃபார்ம் இல்லாத நியூஸ் வந்து 15,000 பேருக்கு மேலே வந்து இறந்து போயிருக்காங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து இது இழப்பீடு கொடுக்கணும்ல, அதை அனௌன்ஸ் பண்ணாமல் இழப்பீடு கொடுக்காம வச்சுருக்காங்க. காசு வேணுமே. ஓகே, ஒவ்வொருத்தருக்கு இழப்பீடு ரொம்ப ஹெவி
ஆனால் இப்போ அவங்க ரீசெண்டாக வெளியிட்ட அறிக்கை வந்து ஒரு 1153 பேர் தான் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க சார்.
சொல்கிறேன். அது இஸ்ரேல் வந்து எந்த காலத்தில் உண்மை பேசியிருக்காங்க? இன்னொன்று, அரசியல் ரீதியாக அது இஸ்ரேலாக இருக்கட்டும் இல்லை எந்த நாடாக இருக்கட்டும், அரசியல் ரீதியாக படார்னு மக்களை வந்து அஜிடேட் பண்ணிடக்கூடாது, பயமுறுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக உண்மை பேச மாட்டாங்க. தெரிஞ்சே தான் பொய் பேசுவாங்க. ஆனால் அங்கே ஹிஸ்புல்லா அடிக்கும் போது ஏகப்பட்ட பேர் அவுட் ஆனாங்க. இங்கே வந்து இதுக்கு உள்ளே போய் எக்கச்சக்கமான பேர் அவுட் ஆனாங்க. அதனால் வந்து 15,000 பேருக்கு மேலே இராணுவ வீரர்கள் அது உள்ளுக்குள்ளே எப்படி பார்த்தாலும் பேசி பேசி வரும்ல, வந்தால் இவங்களுக்கு வந்து இழப்பீடு இல்லை, இது இல்லை. அதுக்கப்புறம் வந்து டயர்ட் ஆகிட்டாங்க, இவங்களை போய் அடிக்க முடியல. இது இவங்களுடைய பெரிய ப்ளஸ் வந்து இதுதான் வான ஏர் தான். ஓகே, அது மூலமாக தாக்குறது மட்டும்தான் பெரிய ப்ளஸ்ஸு. அதை தாண்டி வந்து இவங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸே இல்லை. அப்படிங்கிற இடத்துல ஏதோ அந்த இடத்துல வந்து ஒரு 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 சுண்டலியை போட்டு அடிச்சுட்டு அதையும் வந்து ஒன்றும் கட்டுப்படுத்த முடியலை. இராணுவ வீரர்கள் பெரிய பாதிப்பு, ஒத்துழைக்க மாட்றாங்க.
நிச்சயமா சார். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.